Kumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar. அம்மா அனைவருக்கும் வணக்கம். உடுமலைப்பேட்டையைச் சேர்ந்த திரு கோபாலகிருஷ்ணன் அவருடைய தாயாருடைய மூன்றாவது நினைவு நாள் இன்னைக்கு. இந்த நாளில் வந்து அவங்க நமக்கு முழு உணவையும் அளித்துள்ளாங்க. அந்த அம்மாவுடைய ஆத்மா இறைவனிடத்தில் அமைதி வரவும், அதே சமயத்தில் அவருடைய ஆசீர்வாதம் வாழ்த்துக்கள் எல்லாமே திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு சேர்ந்து அவர் குடும்பம் மென்மேலும் வளரணுன்ட்டு நம்ம பகவானிடத்தில் பிரார்த்தனை செய்துக்கலாம். பிரார்த்தனை செய்யுங்கம்மா. சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத்குமார் யோகி. இந்த பக்கம் திரும்பிப்பா, இப்படி திரும்பி தான் வைக்கணும் எப்பயுமே. ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. காமிப்பா காமி. யோகி யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ram Surat
Kumar Yogi Ramsuratkumar.
அம்மா ஸ்வீட்டு ஸ்வீட்டை கொஞ்சம் எடுத்து அந்த விநாயகர்கிட்ட வச்சிரு, கொஞ்சமாக வைப்பா. ஆ சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் யோகி ராம் சூரத்குமார் ஜெய குரு ராயா.
Yogi RamSuratKumar Yogi RamSuratKumar Yogi RamSuratKumar Jaya Guru Raya.